ரைஸுங்க, மசாலா எதுவும் சேர்க்காத ஒரு அருமையான புதினா ரைஸ். தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும் இன்றைக்கி பார்க்குறீங்கன்னா ஒன் பாட் ரைஸ் தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா புதினாவை நல்லா ஆஞ்சி கழுவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் எள்ளு வந்து ஒரு 3 ஸ்பூன், சின்ன ஸ்பூனு, 2 பச்சை மிளகாய், இஞ்சி, தேங்காய் ஒரு பத்தை, அதோட உடச்சி உளுந்து. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன துண்டு புளியும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு ரொம்ப வறுக்கணும்னு இல்லைங்க, லேசாக வறுப்பட்டா போதும். நம்ம அப்படியே இது எல்லாத்தையுமே துவையல் மாதிரி அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம அப்படியே சேர்க்க போகிறோம். இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன். அப்புறம் எள்ளு சேர்த்துக்கலாம். இதுக்கு தாளிப்பு தனியாக இருக்குது. இப்போது புதினாவும் சேர்த்துக்கலாம். அந்த பச்சை வாடை போகாமல் நல்லா அந்த புதினா ஸ்மெல் இருக்கணும். அதனால் நம்ம லேசாக வதக்கி கொடுப்போம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. அடுப்பை ஹை பண்ணியிருக்கேன். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்களா, அதனால் லேசாக வதக்கிட்டு ஆற வச்சு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இப்போது கொஞ்சம் ஓரளவு சுருங்கியாச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸு 2 கப் எடுத்து நான் நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்திருக்கேன். நான் இந்த கப்பாக 2 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 3.5 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். தாளிப்பு நம்ம கடைசியாக தாங்க கொடுக்க போகிறோம். இப்போ வெறும் வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கிட்டு இந்த புதினாவை நம்ம சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும். தாளிப்பு நம்ம கடைசியாக தான் கொடுக்க போகிறோம். இது ஏற்கனவே வதக்கினதால லேசாக வதக்கினா போதும்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். நார்மல் ரைஸில் கூட பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். இதில் நம்ம மசாலா பட்டை லவங்கம் எதுவுமே சேர்க்கல. இப்போது இதுக்கு தேவையான அளவு, ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக விட்டுடலாம். இப்போது இதை நம்ம வேக விட்டுட்டு பார்க்கலாம். நான் ரைஸை ரெடியாக எடுத்து இப்போது நம்ம மெதுவாக கலந்து கொடுத்துக்குவோம். இப்போ நெய் விட்டுருக்காங்க. கடுகு, சீரகம், கருவேப்பிலை, இப்போ பார்த்திங்கன்னா புதினா ரைஸில் கொட்டிடுவோம். சூப்பராக நெய் மணக்க மணக்க புதினா ரைஸு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வேணும்னா நீங்கள் கடலப்பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்ல பாஸ்மதி ரைஸில் சூப்பராக மணமான புதினா ரைஸு ரெடி ஆகிடுது. நல்லா மெதுவாக லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதோடு பார்த்தீங்கன்னா நான் சொரக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன்.